புடவை எப்படி கிழிஞ்சிருந்தாலும் அதை வாங்கிட்டு உடனடி பணம் கொடுத்துருவோம் நாங்கள். பழைய கிழிஞ்ச பட்டு புடவை எல்லாமே பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு உடனடி பணம் கொடுத்துருவோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய கிழிஞ்ச பட்டு புடவைங்க. புடவை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கிழிஞ்சிருந்தாலுமே நாங்கள் வாங்கிக்குவோங்க. இந்த மாதிரி வந்துங்க ஸ்டோனில் உரசி பார்க்குறப்ப ஒயிட் கலர் மட்டும் வந்துட்டாவே அது பியூர் ஜரிகை. இந்த புடவை பார்த்தீங்கன்னா பியூர் ஜரிகைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சேலை ஃபுல்லாகவே ஜரிகாவே இருக்கு. இந்த சேலை ஃபுல்லாக ஜரிகையாக இருக்கனால இந்த சேலை வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரேட்டுக்கு போகுங்க. இந்த புடவை பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு போகுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த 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 புடவையும் பார்த்தீங்கன்னா ஜரிகை ஃபுல்லாக இருக்குங்க. இந்த புடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு போகுங்க. இது இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பியூர் ஜரிகைங்க. இதெல்லாமே பியூர் ஜரிகை, வெள்ளி ஜரிகைங்க. இந்த வெள்ளி ஜரிகைக்கு எல்லாமே நம்ம ரேட்டு கொடுத்து வாங்குவோம். இந்த மாதிரி கல்லில் உரசரப்புங்க ஒயிட் கலராக வருங்க. ஒயிட் கலரை வந்துட்டா மட்டுமே பியூர் ஜரிகை நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வருங்க. இந்த ப்ரௌன் கலராக வந்துச்சு அப்படின்னாலே அது வந்து டெஸ்டட் ஜரிகை, அதாவது காப்பர் ஜரிகை. காப்பர் ஜரிகை இப்போ பார்த்தீங்கன்னா ரேட்டுக்கு போகாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா ரேட்டுக்கு தான் போகும். இப்போ இந்த ரெண்டு புடவை நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா இது வந்து நல்ல ரேட்டுக்கு நம்ம கம்பல்சரி பணம் கொடுத்து எடுத்துக்கோங்க. நம்மளோட அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். கான்டாக்ட் நம்பரும் வந்து டிஸ்பிளேல வந்துருங்க. உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பும் அனுப்பிச்சி விடுங்க. வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டான ப்ரைஸ் என்னன்னு கொடுத்துருவோம். டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலைல பத்து மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் உண்டுங்க. சண்டே கடை ஓப்பனிங். இந்த புடவை வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வெள்ளி ஜரிகை. இந்த புடவை வந்து பார்த்தீங்கன்னா ஜரிகை கம்மியாக தான் இருக்குது. இந்த புடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு போகும். இந்த புடவை வந்து பார்த்தீங்கன்னா இது வெள்ளி ஜரிகை தான். இந்த பட்டு புடவை ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகும். மொத்தம் நீங்கள் கொண்டு வந்திருக்க பட்டு புடவை எல்லாமே இருபதாயிரம் ரூபாய்க்கு போகும். இந்தாங்க இருபதாயிரம்.